The world is not the creation of God, it is the manifestation of God என்று சொல்கிறோம். இந்த உலகம் என்பது கடவுளின் படைப்பல்ல, இந்த உலகம் என்பது இறைவனின் வெளிப்பாடு. கடவுள் தான் இப்படி இந்த உலகமாக மாறி இருக்கிறார், எல்லாவுமாக உருமாகி இருக்கிறார். இங்கே படைப்பு வேறு படைத்தவன் வேறு என்று பார்க்க முடியாது. It is not like the painter and painting, it is like the dance and dancer. நடனமும் நடன கலைஞரையும் போன்றது இந்த உலகம். நடனம் நின்று விட்டால் நடன கலைஞரும் ஆடாம நின்றுறார்னு அர்த்தம். நடன கலைஞர் ஆடவிட்டால் நடனமும் துவங்கி விடுகிறது அர்த்தம். ரெண்டையும், நடனத்தையும் டான்சரையும் டான்ஸையும் பிரிக்க முடியாது. அப்படி என்னையும் கடவுளையும் பிரிக்க முடியாது என்றும் போது இதை நாம் செய்வது மிக சுலபமான ஒரு விஷயம். இறைவனோடு இறைவனாக ஐக்கியமாக எப்போதும் இருக்க வேண்டும் என்பதை hindu ஆன்மீகம் முதல் கடமையாக சொல்கிறது. அதற்கு பெயர் பிரம்ம யஞ்ஞம் என்று பெயர், அல்லது தேவ யஞ்ஞம் என்று பெயர். இரண்டாவது விஷயம் ரிஷி யஞ்ஞம் என்று சொல்கிறார்கள். நாம் வாழ்க்கையில நல்வழி செலுத்துவதற்காக நமது முன்னோர்கள் நிறைய நூல்களை விட்டு சென்றிருக்கிறார்கள். அது பகவத்கீதையா இருந்தாலும், பைபிளா இருந்தாலும், திருக்குரானா இருந்தாலும், ராமாயணமோ மகாபாரதமோ தேவாரம் திருவாசகமோ நாலாயிர திவ்ய பிரபந்தமோ, இது போன்ற ஆன்மீக நூல்களை விட்டு சென்றிருக்கிறார்கள் நமது முன்னோர்கள். இவற்றையெல்லாம் வாசிப்பது என்பதுதான் ரிஷிகளுக்கு நாம் செய்கிற கடமை. ரிஷிகள் நமது முன்னோர்களுக்கு செய்கிற கடமை. நீங்க வள்ளலாருடைய திருவருட்பா வாசிக்கும் போது, அதை மனப்பாடம் செய்யும் போது, அதை பக்தியோடு முற்றோதல் செய்யும் போது, வள்ளலாருக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செய்து விட்டேன் என்று பொருள். அதனால இந்த ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று அவ்வை சொன்னாலே அதுதான் ரிஷியங்கம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், படிக்காமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு சொல்ல, ஓதுவது வேறு படிப்பது வேறு. ஆன்மீக நூல்களை வாசிப்பதையே ஓதுவது என்று சொல்வார்கள். அப்படி நீங்க இந்துவா இருந்தா தேவாரம் திருவாசகம் படிங்க, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் படிங்க. நீங்க கிறிஸ்தவரா இருந்தா பைபிள் வாசிங்க, நீங்க முஸ்லீமா இருந்தா குரான் வாசிங்க. ஆனால் இது போன்ற நூல்களை வாசிப்பதன் மூலமாகத்தான் நமது முன்னோர்கள் ரிஷிகளுக்கு நான் பட்ட கடனை தீர்க்கிறேன் என்று பொருள். இதெல்லாம் கடன், இதெல்லாம் நாம் பட்ட கடன். அந்த கடனை தீர்க்கணும். பத்து குறள் திருக்குறளை நீங்க வாசிச்சா நான் ஏதோ அறிவு பெறுகிறேன் என்பது மாத்திரமல்ல, திருவள்ளுவருக்கு நான் பட்ட கடனை திருப்பி செலுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதுதான் hindu ஆன்மீகம் பகர்கிறது. The world is not the creation of God, it is the manifestation of God என்று சொல்கிறோம். இந்த உலகம் என்பது கடவுளின் படைப்பல்ல, இந்த உலகம் என்பது இறைவனின் வெளிப்பாடு. கடவுள் தான் இப்படி இந்த உலகமாக மாறி இருக்கிறார், எல்லாவுமாக உருமாகி இருக்கிறார். இங்கே படைப்பு வேறு படைத்தவன் வேறு என்று பார்க்க முடியாது. It is not like the painter and painting, it is like the dance and dancer. நடனமும் நடன கலைஞரையும் போன்றது இந்த உலகம். நடனம் நின்று விட்டால் நடன கலைஞரும் ஆடாம நின்றுறார்னு அர்த்தம். நடன கலைஞர் ஆடவிட்டால் நடனமும் துவங்கி விடுகிறது அர்த்தம். ரெண்டையும், நடனத்தையும் டான்சரையும் டான்ஸையும் பிரிக்க முடியாது. அப்படி என்னையும் கடவுளையும் பிரிக்க முடியாது என்றும் போது இதை நாம் செய்வது மிக சுலபமான ஒரு விஷயம். இறைவனோடு இறைவனாக ஐக்கியமாக எப்போதும் இருக்க வேண்டும் என்பதை hindu ஆன்மீகம் முதல் கடமையாக சொல்கிறது. அதற்கு பெயர் பிரம்ம யஞ்ஞம் என்று பெயர், அல்லது தேவ யஞ்ஞம் என்று பெயர். இரண்டாவது விஷயம் ரிஷி யஞ்ஞம் என்று சொல்கிறார்கள். நாம் வாழ்க்கையில நல்வழி செலுத்துவதற்காக நமது முன்னோர்கள் நிறைய நூல்களை விட்டு சென்றிருக்கிறார்கள். அது பகவத்கீதையா இருந்தாலும், பைபிளா இருந்தாலும், திருக்குரானா இருந்தாலும், ராமாயணமோ மகாபாரதமோ தேவாரம் திருவாசகமோ நாலாயிர திவ்ய பிரபந்தமோ, இது போன்ற ஆன்மீக நூல்களை விட்டு சென்றிருக்கிறார்கள் நமது முன்னோர்கள். இவற்றையெல்லாம் வாசிப்பது என்பதுதான் ரிஷிகளுக்கு நாம் செய்கிற கடமை. ரிஷிகள் நமது முன்னோர்களுக்கு செய்கிற கடமை. நீங்க வள்ளலாருடைய திருவருட்பா வாசிக்கும் போது, அதை மனப்பாடம் செய்யும் போது, அதை பக்தியோடு முற்றோதல் செய்யும் போது, வள்ளலாருக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செய்து விட்டேன் என்று பொருள். அதனால இந்த ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று அவ்வை சொன்னாலே அதுதான் ரிஷியங்க. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், படிக்காமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு சொல்ல, ஓதுவது வேறு, படிப்பது வேறு. ஆன்மீக நூல்களை வாசிப்பதையே ஓதுவது என்று சொல்வார்கள். அப்படி நீங்க இந்துவா இருந்தா தேவாரம் திருவாசகம் படிங்க, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் படிங்க. நீங்க கிறிஸ்தவரா இருந்தா பைபிள் வாசிங்க, நீங்க முஸ்லீமா இருந்தா குரான் வாசிங்க. ஆனால் இது போன்ற நூல்களை வாசிப்பதன் மூலமாகத்தான் நமது முன்னோர்கள் ரிஷிகளுக்கு நான் பட்ட கடனை தீர்க்கிறேன் என்று பொருள். இதெல்லாம் கடன், இதெல்லாம் நாம் பட்ட கடன். அந்த கடனை தீர்க்கணும். பத்து குறள் திருக்குறளை நீங்க வாசிச்சா நான் ஏதோ அறிவு பெறுகிறேன் என்பது மாத்திரமல்ல, திருவள்ளுவருக்கு நான் பட்ட கடனை திருப்பி செலுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதுதான் hindu ஆன்மீகம் பகர்கிறது.